பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இருக்கும் பொழுது மோடி சொன்னாராம் சசிகலாவும் டிடிவி கூட வச்சுக்கோங்க, Edapadi புடிவாதமாக முடியாதுன்றார். சரி ஓங்கி போங்கன்னு விட்டார். அவருக்கு அதை பற்றி கவலைப்படல. இப்போ என்ன ஆகி போச்சு? பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுக கள்ள உறவு இருக்குது, கள்ள உறவு இருக்குதுன்னு உடனே கோவப்பட்டு முடிச்சு எஸ்டிபியோட போய் கூட்டணி போட்டார். அப்புறம் திருப்பி ஸ்டாலின் சொன்னார், மக்களை மக்களை நம்பாதீங்க, நாளைக்கு தேர்தல் முடிஞ்சால் ஒன்றா சேர்ந்துருவாங்க, இவங்களெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. ஸ்டாலின் நல்லா தூண்டி விடுறார் மக்களை. இப்போ டெய்லி காலகாலத்தில் மொட்டை மாடியில் நின்று அப்பா நான் பாஜக கூட்டணி இல்லை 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 அப்படின்னு கத்த முடியாது போச்சு. ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை? ஒழுங்கா கூட்டணி இருக்கிறதுனால. இப்போ என்ன போகுது? dmk உங்களுக்கு சும்மா விட போகிறது இல்லை, பாஜகவும் சும்மா விட போகிறது இல்லை. அதிமுக உடைக்கூடிய பவர் ஓபிஎஸ் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் ஒரு வார்த்தை விட்டார், Edapadi இல்லாத அதிமுக உருவாக்குவோம். என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் இங்கே வரப்போகுதுன்னு அர்த்தம். பத்திரிகையாளர் அணி சேர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். ஒத்துக்கிறேன் அப்பா, ரைட்டு கரெக்ட்பா. திமுகவோட பத்திரிகையாளர் அணி என்ன தப்பு என்ன ஒன்றும் கிடையாது. பத்திரிகையாளர்னு சொல்லி எங்களை கேவலப்படுத்தாதீங்க. எங்கள் மேலே கேஸ் இருக்கலாம், உங்களை மாதிரி 420 கேஸ் இல்லை. இந்த பக்கம் 30-40 கோடி வாங்கி போட்டுங்க நாங்கள் பேங்க்கில். இந்த பக்கம் மோடி வழிக டிக்டேட்டர், உலகத்திலே ஒஸ்ட் கண்ட்ரி இந்தியா தான். இந்தியாவில் சுதந்திரமே கிடையாது, பேச்சுவார்த்தை கிடையாது, எதுவும் கிடையாது. Annamalai வழிக எல்லாம் வழிக. சரிப்பா அடுத்தது இங்கே போகலாம். தாஜ் கவர்மெண்டல், ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து பணம் வந்துக்குதே விளம்பரம். போலி பத்திரிகை வேலை பண்ணாதீங்க தயவு செய்து. விஜய் வர்றதுனால என்டிஏக்கு வலு சேர்க்கப்படும். அந்த வலு ஓட்டா மாறித்துன்னா கூட இன்னொரு 5 இடத்துல ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. இவங்க என்ன பண்ணாங்க, விஜயை அடுத்த சட்டசபை தேர்தலில்.
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, விரைவில் வந்து அதிமுக வந்து இபிஎஸ் இல்லாத ஒரு கட்சியாக வந்து எங்கள்கிட்ட வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சார். உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ அதிமுகன்னா அது Edapadi தான். சின்ன இருக்குது, தலைவர் இருக்காங்க, கட்சி இருக்காங்க, எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் ஓபிஎஸ்க்கு வந்து சின்னம் இல்லை, கட்சியும் இல்லை. அவங்க கூட இருக்கிற சசிகலாவும் டிடிவி மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, அவர் மோடியோட நிழலில் இருக்கார். மோடி வந்து அவரை பாதுகாவலராக பாதுகாத்துக்கிறார். இப்போ வந்து தேர்தலில் என்ன நடக்க போகுது பாராளுமன்ற தேர்தல்னா, அதிமுக கூட இருக்காங்கன்னு காமிக்கிறதுக்காக மோடி, ஆனால் மோடியும் அமித்ஷாவும் முதல்லேருந்தே சொல்லிட்டு வராங்க, ரெண்டு தேர்தல் பாராளுமன்ற தேர்தலையும் சசிகலாவும் டிடிவியும் ஒன்றா வச்சுக்கோங்க ஒன்றா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வராங்க. ஏன்னா ஓட் ஸ்பிளிட் ஆகக்கூடாதுன்ற அவங்களுக்கு ஒரு கவலை. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இருக்கும் பொழுது மோடி சொன்னாராம் சசிகலாவும் டிடிவி கூட வச்சுக்கோங்க, Edapadi புடிவாதமாக முடியாதுன்றார். சரி ஓங்கி போங்கன்னு விட்டார். அவருக்கு அதை பற்றி கவலைப்படல. இப்போ என்ன ஆகி போச்சு, கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா இன்னொரு 20-30 தொகுதி கூட வந்திருக்கும், ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுற மாதிரி வந்திருக்கலாம். அது போச்சு. ஏன்னா டிடிவியால் ஜெயிக்க முடியாது, தோக்கடிக்க முடியும்.
5000 10,000 வாக்கு வித்தியாசத்தை தோக்கடிக்க முடியும். அது மோடி அமித்ஷா முதல்ல சொன்னாங்க, இவங்க கேட்கல. ஓகே, முடிஞ்சு போச்சு. இப்போது என்ன பண்ணுவாங்க, என்டிஏ கூட்டணியிலேருந்து Edapadi போயிட்டார். இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா முஸ்லீம் ஓட்டு பக்கம், கிறிஸ்டியன் ஓட்டு பக்கம், மைனாரிட்டி பக்கம் போயிட்டுருக்காரு. எஸ்டிபியோட போய் கூட்டணி போடுறாரு. அப்புறம் வந்து விபூதியெல்லாம் இட்டுக்கிறதுல அழிச்சிக்கிறாரு, ஒரு செக்குலராக காட்டுறாரு. அது முடிஞ்சு போன கதை. ஜெயலலிதா எந்த அளவு கோயில் கோயிலாக போனாங்களோ, இவர் இப்போ வந்து என்னமோ புது ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி மைனாரிட்டி ஓட்டு அவ்வளோதான் சீக்கிரமாக வராது. ட்ரெடிஷ்னலாக dmk க்கு தான் போகும். அது dmk வும் மைனாரிட்டியும் ஒரு கலைஞர் காலத்திலேருந்து அது நெருங்கி காயிதே மில்லத் கலைஞர் உறவு, அந்த உறவுலாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. ஏதோ ஒரு 10-20 சதவீதம் போகும், இல்லைங்களே. ஆனால் மைனாரிட்டி ஓட்டு எல்லாமே கிறிஸ்துவ இஸ்லாமியர் ஓட்டுலாம் சாலிடாக dmk க்கு தான் போகும். அது தடுக்கவே முடியாது. அது கலைஞர் காலத்துலேருந்து வந்த பழக்கம். இவர் கொஞ்சம் உடச்சி எடுத்து போகலான்னு பார்க்கலாம், கொஞ்சம் வேணால் வரும். அது என்ன இப்போ கருத்து, இந்து ஓட்டும் வர போகிறதில்ல, மைனாரிட்டி ஓட்டும் வர போகிறதில்ல. படுதோல்வி அடையாமல் என்ன பண்ண முடியும்? இதுக்கு தான் மோடி ஒரு ரிசர்வ், ஒரு பிளான் பி வச்சுருக்காரு. என்னன்னா ஓபிஎஸ் டிடிவி சசிகலா உள்ளே கூப்பிட்டு வச்சு நீங்கள் தான் admk 2, admk பேர் உங்களுக்கு தானே இருக்குது, அஇஅதிமுக 1 அப்படின்னு 2, எப்படி காங்கிரஸ் ஓ காங்கிரஸ் ஐன்னு இருந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? Congress I Indira, Congress O organisation, ரெண்டு காங்கிரஸ் இருந்து. நீ admk வச்சுக்கோ, admk 1 வைக்கிறேன், admk பின்னு வைக்கிறேன், அவ்வளோதான். என்னப்போ வச்சுருவாங்க. வச்சுட்டு கேஸுக்கு இது எதாவது போட்டு எதாவது பண்ணி எலெக்ஷன் கமிஷனில் முடக்கிட்டாங்கன்னா சின்னத்தை கதை கந்தல். சின்னம் போச்சுன்னா காலி, எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என் கிராமத்தில் கூட சின்னத்துக்கு தான் ஓட்டு, அவன் கேண்டிடேட்லாம் பார்க்க மாட்டான், எல்லாருக்கா குத்துமா. அது ட்ரெடிஷ்னல் ஸ்ட்ராங் ஹோல்ட் ஆஃப் admk அப்படி தான். dmk கூட அப்படி கிடையாது. admk அந்த இலைக்கு தான் ஓட்டு, இலை இல்லைன்னா இவனை ஓட்டு பண்ண கட்சி தெரியாது, ஒன்றும் தெரியாது. மோடியோட பிளான் என்னென்னா, எதிரி கூட மன்னிப்பார், துரோகியை மன்னிக்க மாட்டார். சந்திரபாபு நாயுடு கூட சொன்னாராம், நீ துரோகியாக இருந்த மனம் திருந்தி வந்தா வா, திருப்பி துரோகம் பண்ணால் தூக்கி போட்டுருவேன். உன் தெய்வம் எனக்கு தேவையில்லை, என் தெய்வம் தான் உனக்கு தேவை. நீ எங்கேயும் ஒன்றும் இல்லாமல் இருக்க, உனக்கு தூக்கி உள்ளே போட்டார் கேசிஆர், ஜெயிலில் போட்டார். நீ வாழை சுட்டின்னு வந்தா வா, இல்லை வரான் போட்டாராம். இல்லை இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன், மன்னிப்பு கேட்டு வந்துட்டார். ஓகே, அது பெருந்தன்மை, மோடி பெருந்தன்மை காட்டுறது. அந்த மாதிரி இவங்க மைனாரிட்டி ஓட் பேங்க் ஓசரம் அதிமுக ஓரவ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை முறிச்சாங்கன்னா, முடிச்சதுக்கு காரணமே Edapadi தான். Annamalai ஒன்றும் Annamalai க்கு கூட்டணியை தொடர்றதுக்கும் ஒரு உரிமை இல்லை, முடிக்கிறதுக்கும் ஒரு உரிமை கிடையாது. எல்லாம் டெல்லி தான். Annamalai போய் கூட்டணி கிடையாதுன்னு சொல்ல முடியாது, டெல்லி தான் சொல்லணும். மாநில தலைவருக்கு மாநில தலைவருக்கு உள்ள அதிகாரம் தான். யாராவது தப்பாக சொன்னாங்க Annamalai, Annamalai யினால கூட்டணி உடையலை, டெல்லி நீ பண்ணுற காரியத்தை பார்த்து இவங்க உடச்சின்னு போனால் போன்ட்டாங்க. அதிமுக தான் உடைச்சிது, பாரதிய ஜனதா கட்சி வெளியில் வரல, அதிமுக தான் போச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வெளியில் போயிட்டீங்க, எந்த தைரியத்தில் போனீங்கன்னு தெரியல, போயிட்டீங்க. மும்முனை தேர்தல் வந்தால் என்ன நடக்கும்? ஆன்டி dmk ஓட்டுலாம் ஸ்ப்ளிட் ஆகும், dmk தான் வரும். ஸோ dmk வரதுக்கு நீங்கள் வழிவகுக்கிறீங்க.
இப்போ இந்த பக்கம் இருந்தாலாவது ரெண்டாக பிரியும். ஆன்டி dmk ஓட்டெலாம் இந்த பக்கம் சாலிடாக வந்துடும். ஏன்னா dmk மேலே கொஞ்சம் நெருக்கடி இருக்குது. இந்த கோர்ட்டு கேஸு, இந்த ஃபைன், இந்த போலீஸு கீலீஸ், அந்த அந்த order, high court, CBI, enforcement, raid அதெல்லாம் ஓடுது. ஸோ ஜனங்கப்பா இப்போது இந்த 18 to 25 இளைஞர்கள்லாம் எல்லா கட்சி மேலே கடுப்பில் இருக்கான். ஏய் என்ன எங்கே பார்த்தாலும் ஊழல், லஞ்சம், என்ன பண்ணுறீங்க, நாட்டை கெடுக்கிறீங்க. அவங்களுக்கு பணம் கொடுத்துறீங்க, 2000 கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது. இளைஞர்கள்லாம் இப்போ இருக்கிற இளைஞர்களை பணம் கொடுத்து ஓட்டு வாங்கவே முடியாது. தூக்கி அடிப்பான் அவங்க மூஞ்சில், I am making more மணின்றான். அவனுக்கு என்ன நாடு நல்லா இருக்கணும்னு என்ன வந்துடுச்சு. இப்போ யாரா பார்க்குறான், யாரை பேட்டர், மோடி போடு குத்து, இது குட் மேன் ஓட், அவ்வளோதான். அந்த லெவலுக்கு வந்தாச்சு இப்போ நாடு. இளைஞர்கள் வந்து டெவலப்மெண்ட்டு தான் பார்க்குறாங்க. இலவச சைக்கிள், இலவச குக்கர், இலவச ஸ்கூட்டர், அதெல்லாம் அந்த காலத்தில் மலையேறி போச்சு. அது ஒரு பர்சன்டேஜ் இருக்குது இல்லைங்களே. ஆனால் இந்த இளைஞர்கள் 15 to 25, 15 to 30, they want development. என்ன கொடுக்குற நீ? நல்ல ரோடு போடுவியா, டேம் கட்டுவியா, பிரிட்ஜ் போடுறியா, டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணுறியா? அவன் ப்ராப்ளம்லாம் அதுதான். டிராஃபிக் ரெகுலேட் பண்ணுறியா, சீக்கிரம் ஆஃபீஸ் போக முடியுமா, நல்ல மெட்ரோ இருக்கா, சைக்கிள் பார்த்துருக்கா, அப்படி தான் கேட்குறானே தவிர இலவச ஸ்கூட்டரை கொண்டா சைக்கிளை கொண்டீங்கன்னா அவன் 2 lakh 3 lakh ஐடியில் வாங்குறான், நிறைய நல்லா சம்பாதிக்கிறான். அவனுக்கு உங்கள் பணம் தேவையில்லை, ரேஷன் அரிசிலாம் வாங்குறது இல்லை. அவங்க மெஜாரிட்டி முடிவு பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி லட்டு மாதிரி ஓட்டு வந்துடும். ஏன்னா மோடி ஒரு ஐக்கான் ஆகிட்டார், இப்போ Annamalai ஒரு ஐக்கான் ஆகிட்டார், Annamalai இருக்க ஐக்கான், அந்த ஐக்கானுக்கு ஓட்டு வரும். நீங்கள் கூட இருந்தீங்கன்னா கூட குளிர் காயலாம். இப்போ வெளியில் போனதுனால என்னாச்சு, இந்த dmk ஆன்டி dmk ஓட்டெலாம் சாலிடாக BJP பக்கம் போகுது. நீங்கள் தனிச்சு நிற்க போகிறீங்க, இருக்கிறதுல டெபாசிட் போடும். அதான் நடக்க போகுது.
சார், இப்போ பாஜகலேருந்து வெளில வந்ததுக்கு அப்புறமும் ஏன்னா கேபி முனுசாமியாக இருக்கட்டும் இல்லை Edapadi பழனிசாமியாக இருக்கட்டும் தொடர்ந்து பாஜக விமர்சிக்க காரணம் என்ன சார்?
ஸ்டாலின் நல்லா கிண்டல் பண்ணுறாரு ஏடிஎம்கேவை. ஏய் கள்ள உறவு இருக்குது, சும்மா உங்களை ஏமாத்துறாங்க, மக்களே ஏமாத்துறாங்க, பாரதிய ஜனதாக்கும் ஆதியம் கள்ள உறவு இருக்குது, கள்ள உறவு இருக்குதுன்னு உடனே கோவப்பட்டு முடிச்சு எஸ்டிபியோட போய் கூட்டணி போட்டார். அப்புறம் திருப்பி ஸ்டாலின் சொன்னார், மக்களே மக்களை நம்பாதீங்க, நாளைக்கு தேர்தல் முடிஞ்சாலும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, இவங்களெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. ஸ்டாலின் நல்லா தூண்டி விடுறார் மக்களை, ஐயோ அவங்க நாளைக்கு ஒன்றா சேர்ந்துருவாங்க. இது ஸ்டாலினுக்கு என்ன இந்த மாதிரி மைனாரிட்டி ஓட்டு அவருக்கு போகாது. ஸ்டாலினோட ஒரே எண்ணம் மைனாரிட்டி ஓட்டு admk போகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ண, இந்த தூபம் போட்டுனே இருக்கணும். நாளைக்கு போனால் BJP ஜாயின் பண்ண எல்லாம் சும்மா ஏமாத்துறாங்க, உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னா, ஓ ஸ்டாலின் சொல்றது கரெக்டாக தான் இருக்கும் போலுப்பா, நான் போட வேணாம் ஆகிடும். இப்போ என்ன ஒரு நிர்பந்தம் ஏடிஎம்கேக்குன்னா, எப்பா நான் பாஜக கூட்டணி இல்லைப்பா அப்படின்னு ஒருத்த ஒருத்தரையாக பார்த்து, நீ வா நீ வா கிருஷ்ணசாமியா ராமசாமியா, நான் பாஜக கூட்டணி இல்லைப்பா, முன்சாமி இங்கப்பா, நான் இங்கே இல்லைப்பா பாஜக கூட்டணி, அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார். ஸ்டாலின் நல்ல ஒரு கேம் ஆட்டார், இப்படி முடுக்கி விட்டார். இப்போ டெய்லி காலகாலத்தில் மொட்டை மாடியில் நின்று அப்பா நான் பாஜக கூட்டணி இல்லை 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 அப்படின்னு கத்த முடியாது போச்சு. ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை? ஒழுங்கா கூட்டணி இருந்ததுனால. இப்போ என்ன போகுது, dmk உங்களுக்கு சும்மா விட போகிறது இல்லை, பாஜகவும் சும்மா விட போகிறது இல்லை. ரெண்டு பக்கமும் நீங்கள் மத்தளத்துக்கு அடின்ற மாதிரி வாங்க போகிறீங்க. அடின்னா ஃபிசிக்கல் அடியில் தேர்தல் முடிவுகள். அப்போது ஜெயலலிதா எம்ஜிஆர் கட்டி காய்ச்ச கட்சியை இப்படி தான் உடைப்பீங்களா? உங்களுக்கு வாக்கு வங்கி எங்கே போச்சு? உங்கள் வாக்கு வங்கி இருந்தால் எத்தனை எப்படி dmk கவர்மெண்ட் வந்திருக்கோம்? தேர்ட் டைம் வந்திருப்பீங்களே. நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா வாக்கு வங்கி வந்திருக்கோம். டிடிவி, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், இபி இதெல்லாம் ஒன்றா போயிருந்தாங்கன்னா அவ அது ஒரு கூட்டணின்ற மாதிரி வந்திருக்கும். நீங்கள் தனித்தனியாக பிச்சுன்னு போய் நாலாக பிச்சுன்னு போயிட்டீங்களே. எதை நம்பி? சரி, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு வர மாதிரி ஓட்டு Edapadi க்கு ஓபிஎஸ்க்கு வராது. தப்பாக நினைக்கிறாங்க இவங்க. Edapadi ஓபிஎஸ் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, ஜெயலலிதா எம்ஜிஆர் வந்து ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி மாதிரி, நேரு மாதிரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஐகான் ஃபிகர் அவங்களாம். அவங்களுக்குன்னு ஒரு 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 பெரிய கலைஞர்னா 10 லட்சம் பேர் கூடுவாங்க. இந்த ஜெயலலிதாலாம் 5 லட்சம் பேர் வருவாங்க. இப்போ அவங்களாம் போயாச்சு. இல்லை, நம்ம துரதிருஷ்டம், அவங்களெல்லாம் இழந்துட்டோம். இப்போ இருக்கிற தலைவர்களில் யார் பெஸ்ட்டுன்னு மக்கள் பார்ப்பாங்க. கலைஞர் போயிட்டாருப்பா, ஜெயலலிதா போயிட்டாருப்பா, விட்டுருப்பா. இப்போ யார் பெஸ்ட்டு? Edapadi யா, ஸ்டாலினா, Annamalai யா? மூணில் யார்? இவர் கொடுத்து ஊழல் பண்ணாரா, ஊழல் பண்ணாரா, இவர் ஊழல் பண்ணாரா, அப்படி தான் பார்ப்பாங்களே தவிர பழைய கணக்கு வச்சு பார்க்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற எல்லா, ஆனால் ஒன்றுங்க, கிராம லெவலில் யூடியூப், உங்கள் மாதிரி யூடியூப்லாம் பாப்புலர் ஆனதுக்கப்புறம் கரைச்சி குடிச்சு வச்சுருக்காங்க வில்லேஜில். எங்கள் கிராமத்து பூசாரி கேட்குறாரு, என்ன நடக்கும் அடுத்ததுன்றார். என்ன யாரெல்லாம் டெய்லி பார்க்கணும் யூடியூப்பை அப்படின்றார். ஸோ கிராம லெவலில் நாலேஜ், ஒரு விஸ்டம் நிறையா வந்துடுச்சு. மக்களுக்கு புரிஞ்சு போச்சு யார் என்ன பண்ணுறாங்கன்னு. மக்களை ஏமாற்றவே முடியும். இந்த தேர்தல் முடிவு தலைகீழாக மாறப்போகுது பாருங்கள். மக்களை தவறாக எடை போடுறீங்க. ஏதோ பணம் கொடுத்தா ஓட்டு போடுவோம், 2000 கொடுத்தா ஓட்டு போடுவோம், 5000 கொடுத்தா ஓட்டு போடுவோம். எல்லா பணத்தையும் வாங்கினா BJP கூட என்ன பண்ண முடியும் உங்களால்? ஏன்னா ஜனங்க மைண்டு வந்து முன்ன மாதிரி இல்லை. டெக்னாலஜி ரெவல்யூஷனில் பறந்து விழுந்து போய் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எது தப்பு எது ரைட். முன்ன மாதிரி நீங்கள் ஏமாற்ற முடியாது. முன்ன படிப்பு சொல்லிக் கொடுக்காம ஏமாத்துறீங்க, ஸ்கூலுக்கு போகாமல் ஏமாத்துறீங்க, வீட்டில் உட்கார வச்சு ஏமாத்துனீங்க. இப்போ கையில் ஃபோன் வந்துருச்சு, உலகமே அவன் கையில் இருக்குது. டப்பு டப்பு டப்புன்னு யூடியூப் மாத்தினே வரான், எல்லாம் கண்டுபிடிக்கிறான், எல்லாத்தையும் பார்க்குறான், எது தப்பு ரைட்டுன்னு பண்ணுறான். ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம்.
திமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர்கள் மீதெல்லாம் வழக்கெல்லாம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க சார். அந்த அதிமுக இருக்கக்கூடிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கெல்லாம் ஒத்தி வச்சுட்டே இருக்காங்களே சார், காரணம் என்ன சார்?
சரி, நீதிமன்ற நடவடிக்கையை நம்ம குத்தம் சொல்ல முடியாது. இப்போ நீதிமன்றங்கிறது அது உள்ளே போயிடுச்சுன்னா ஒரு கேஸ் போனால் 4 வருஷம் 5 வருஷம் ஆகும். எனக்கே அந்த அனுபவம் உண்டு. எந்த கேஸுமே சீக்கிரம் அது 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 நீதிமன்றங்கள் மேலே தப்பில்லை, நம்ம நீதித்துறையோட ஒரு சாபக்கேடு. நம்ம நீதிபதிகளையோ நீதிமன்றம் குறை சொல்ல முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஓவர்லோடு அல்ப கேஸ் எல்லாம் வரும். லெஃப்டில் போனால் ரைட்டில் போனோமா, யானைக்கு நாமம் போடணுமா, விபூதி போடணுமா, இந்த மாதிரி கேஸ்லாம் வந்தால் நீதிபதிகளுக்கு எங்கே டைம் இருக்கும் நியாயமான கேஸை விசாரிக்க? இந்த மாதிரி பாதி வரதெல்லாமே சப்ப கேஸாக வருது. அதனால் அவங்க நேரம் டைமு இதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளாமல் சகட்டு மேனிக்கு நீதிபதி ஒன்றும் பண்ணல, சீக்கிரம் முடியும், சீக்கிரம் ஜெயிலில் போடுங்க, தூக்கு போடுங்க, அது மாதிரி சொல்ல முடியாது. அவங்க ப்ராசஸ் பிரகாரம் போவாங்க. இப்போ நீங்கள் போலீஸ் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலைன்னா நீதிபதி கூட கேட்பார், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண போறியா, நான் குற்றவாளி ரிலீஸ் பண்ணட்டுமான்னு கேட்பார். அதுதான் நீதிபதி டைம் கொடுப்பார், ஒரு மாதம் டைம் தரேன், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணு, இல்லைன்னு அவனை வெளில விட்டுருவேன். அவனை பயந்துல வந்து பண்ணுவான். பாதி ப்ராப்ளம் என்னன்னா நீதிபதிகள் மேலே ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண மாட்டீங்க, அடிஷனல் சார்ஜ் ஷீட் போட மாட்டேன்றீங்க, டாக்குமெண்ட்ரி கொடுக்க மாட்டேன்றீங்க. நீதிபதிகளுக்கு எப்படிங்க எல்லா டாக்குமெண்ட் கையில் வந்த அப்புறம் தான் முடிவு எடுப்பாங்க குற்றவாளியா இல்லையான்னு. நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலன்னா அது யார் மேலே தப்பு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கும் மோடிக்கும் இதுக்கும் ஸ்டாலினுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அது அந்த துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட் துறை, இன்கம் டேக்ஸு, ஐபி இவங்க பண்ணுமே தவிர ஒரு எலெக்டட் பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணலாம்? கவர்னர்கிட்ட ஒரு மனு கொடுக்கலாம், பிரதமர்கிட்ட மனு ஊழல் பண்ணாங்கன்னு. இவங்க எதிர்கட்சி என்ன பண்ணலாம்? கவர்னரை பார்த்து ஒரு மனு கொடுக்கலாம். அதுதான் பண்ண முடியுமே தவிர வழக்கு தொடர்றதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. ஸ்டாலின் வழக்கு தொடர முடியாது. ஆனால் ஆர்எஸ் பாரதி ஜெயலலிதா மேலே வழக்கு தொடர்ந்தார் இண்டிவிஜுவலாக, அந்த மாதிரி பண்ணலாம். ஸ்டாலின் அரசாங்கம் வழக்கு தொடர முடியாது. ஸ்டாலின் அரசாங்கம் இதனால் ஃபெயிலாக போச்சு, admk மந்திரி மீது வழக்கு போடல, ஸ்டாலின் என்னங்க பண்ணுறான்னு கேட்க முடியாது. ஏன்னா கோர்ட்டோட ஒன்ஸ் கோர்ட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும், வேறு யாரும் தலையிட முடியாது.
சார், பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியில் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவே வந்து முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பேர் வந்து ஒரு விமர்சனம் வச்சாங்க சார், இவர் தான் வந்து ஏக்நாத் ஷிண்டேவா மாற போறாருன்னு. இப்போ தேர்தல் நெருங்கும் போது அந்த மாதிரியான வாய்ப்பு ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்குமா சார் அதிமுகல இருந்து?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஓபிஎஸ்க்கு ஒரு அசைன்மெண்ட் தரப்பட்டிருக்கு. ஜெயிலுக்கு போகிறீங்களா இந்த பக்கம் வரீங்களா, ஒரே கேள்விதான். ஜெயிலுக்கு போகிறீங்களா இந்த பக்கம் வரீங்களா?
ஓபிஎஸ் வந்து ஜெயிலுக்கு போறீங்களா? இந்த
ஓபிஎஸ் இல்லை, ஓபிஎஸ் வந்து முன்னாள் அதிமுக அமைச்சர்கள்ட்ட போய் கேட்குறாரு. ஓபிஎஸ் கேட்குறாரு, ஓபிஎஸோ ஓபிஎஸோட ஆளுங்களோ, ஜெயிலுக்கு போகிறீங்களா இந்த பக்கம் வரீங்களா, எது போகணும்? அந்த பக்கம் இருந்தால் கண்டிப்பாக ஜெயில் உறுதி, இந்த பக்கம் வந்தால் தப்பிக்கலாம். என்ன பண்ண போகிறீங்க? இதுக்குன்னு கூவத்தூர் மாதிரி மாநாட்டில் போகலாம். ஏன்னா அதிமுகவை உடைக்கும் பவர் ஓபிஎஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே வந்து உடைச்சார், சிவசேனா உடையுங்கிறது நாங்களாம் கனவுல கூட எதிர்பார்க்கல. அவ்வளோ ஸ்ட்ராங், பால் தாக்கரே சிங்கம் மாதிரி இருப்பார், அப்படியே லயன் அப்படி இருப்பார். அவர் கண்ணை நடுங்குவாங்க எல்லாரும். ஆனால் நல்ல மனிதர், நான் பார்த்துருக்கேன், தங்கமான மனிதர். அவர் வளர்த்த கட்சி சின்ன பின்னமாக போச்சு. மோடி பின்னி எடுத்துட்டார். மோடியிட்ட விளையாடனா கட்சி உடைச்சிருவார், அது தப்பா ரைட்டாக வேறு விஷயம். அதிமுக உடையுங்கிறது கேரண்டி, அது டவுட்டே கிடையாது. தப்பு ரைட்டு அது அப்புறம் பார்த்துக்கோங்க, உடையும். ஓபிஎஸ்னால உடையுமா? ஓபிஎஸ் காரணமாக இருப்பார். ஓபிஎஸ் பின்னாடி ஒரு பெரிய பவர் இருக்கும். அரசியல்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜமப்பா, எல்லாம் உடைக்கிறது, தூக்குறது, போகிறது, வரதுலாம். இதனால் திமுக ஆட்சிக்கு எந்த பாதகம் வரப்போகிறது இல்லை. அவங்க பாட்டுக்கு கண்டினியூ 2.5 வருஷம் கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் திமுகவுக்கு எதிராக வலுவிழந்து போன அதிமுகவா ஸ்ட்ராங்காக போன என்டிஏவான்னு பார்க்கணும். இவங்க பிளான் என்னன்னா ரெண்டாவது இடத்துக்கு என்டிஏ கொண்டாந்துடணும். அதுக்கு பலி கொடுக்க வேண்டியது admk. கொடு, பலி கொடு, பலியாடாக்கு.
ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவோம். போட்டி டிஎம்கேக்கும் என்டிஏக்கும் 26ல் வந்துடும். இப்போ இல்லை, இப்போ நார்மலாக தான் இருக்கும். அந்த 2 வருஷத்துல இந்த இவங்க பண்ண வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னா, 2 அதிமுக ஸ்ட்ராங் ஆச்சுன்னா என்டிஏ வர்சஸ் டிஎம்கேன்னு வந்துடும். இது admk பிக்சர்லேயே இருக்காது. அப்போ Annamalai க்கு பயங்கர வாய்ப்பு. ஏன்னா அவங்க இன்னும் ஒரு லெவலுக்கு எக்ஸ்ட்ரா கொண்டு போயிடுவார். ரெண்டாவது இடத்துல முதல் இடத்து, இப்போ நாலாவது இடத்துலையும் அஞ்சாவது இடத்துலையும் BJP இருக்குது. முதல் இடத்துக்கு வரணும்னா ரெண்டாவது இடத்துக்கு வந்தால் தான் முடியும். ரெண்டுலேருந்து ஒன்றுக்கு வர முடியும். அது ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கு BJP. அதுக்கு ஓபிஎஸ் எல்லாம் ஒத்துழைச்சாங்கன்னா அதிமுக உடைக்கூடிய பவர் ஓபிஎஸ் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் ஒரு வார்த்தை விட்டார் நேத்தி, Edapadi இல்லாத அதிமுக உருவாக்குவோம். என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் இங்கே வரப்போகுதுன்னு அர்த்தம். அது இன்டைரக்டாக சொல்கிறாரு. என் சோர்ஸ் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் டெல்லி கூப்பிட்டு சொல்லிச்சான், உங்கள் வேலையை ஆரம்பிங்க, எல்லாம் பொங்கல்லாம் முடிஞ்சு போச்சு, பொங்கல் வைங்க ஆரம்பிங்கன்னு சொல்லிச்சான். ஸோ ஓபிஎஸ் இந்த வேலைலாம் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பான்னு நான் நம்புகிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். சார், இப்போது Annamalai க்கு எதிராக வந்து பத்திரிகையாளர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்களே சார், நாங்கள் பத்திரிகையாளர் சங்கம்லாம் சேர்ந்துட்டு போராட்டம் பண்ணாங்க, நாங்கள் வந்து ப்ரெஸ் மீட் வந்து அட்டன் பண்ண மாட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்களே சார். மூத்த பத்திரிகையாளர் உங்களோட கருத்து என்ன சார்?
யார் பத்திரிகையாளர்?
நக்கீரன் கோபால் அவர்கள் இருந்தாங்க.
யார் சொன்னா? யார் சொன்னா? லே அவுட் ஆர்டிஸ்ட்லாம் பத்திரிகையாளர் கிடையாதுங்க. லே அவுட் ஆர்டிஸ்ட் பத்திரிகையாளர் கிடையாது. ராம் ரிட்டையர் ஆகி 25 வருஷம் ஆச்சு. ஓய்வு பெற்றவர், 80 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. கரண்ட்ல இல்லை, பத்திரிகையாளர் இல்லை. திமுகவில் இளைஞர் அணி, அப்புறம் வந்து பெண்கள் அணி, மகளிர் அணி, பத்திரிகை அணின்னு ஒன்று இருக்குது. அந்த அணியை சேர்ந்தவங்க தான் இவங்கெல்லாம். திமுக பத்திரிகை அணியை சேர்ந்தவர்கள் போட்ட கூட்டம் தான் போன வாரத்தில் போட்ட கூட்டம். அதில் எல்லாம் சகட்டு மெனி Annamalai திட்டினாங்க. ஆனால் அவன் கேஸ் போடு, வழக்கு போடு, அதை போடு, இதை போடுன்னு. உங்களுக்கு சர்க்குலேஷனே கிடையாது. எவனும் மதிக்கிறது இல்லை. எவன் பேப்பரோ வீக்லேயோ எவனும் வாங்கி படிக்கிறது இல்லை. நீ மானஸ்தனா தான் என்ன பண்ணணும்? உனக்கு மோடியை பிடிக்கல, 30 கோடி ரூபா மத்திய அரசாங்கத்தோட விளம்பர காசு வருது உனக்கு டிஐபிஆர்லேருந்து டெல்லியில். வானான்னு சொல்ல வேண்டியதானே. மாலினி பார்சாத் இருந்த வரைக்கும் கரெக்டாக இருந்தாங்க எடிட்டரா. ரவி இருந்த வரைக்கும் அப்படி முள்ளு மேலே வச்ச மாதிரி. நாங்கள் 13 வருஷம் வேலை பண்ணியிருக்காங்க. ஜி கஸ்தூரின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவரை கண்டு இந்திரா காந்தியே பயந்தாங்க. அதுதான் நடுநிலைமை. ஹிந்துங்கிறது ஐஏஎஸ் பாஸ் பண்ணுறவங்களாம் படிக்கிற பத்திரிக்கை. ஐஏஎஸ் பாஸ் பண்ணுறவன் இங்கிலீஷ் பார்த்து கற்றுப்பான். இப்போ முழுக்க முழுக்க இங்கிலீஷ் தப்பாக வருது, கிராமர் தப்பு, ஸ்பெல்லிங் தப்பு, பயங்கர தப்பு. நிறைய நான் எடுத்து போட்டிருக்கேன். சீனமாக போச்சு. கஸ்தூரி மாதிரி ஒரு அப்படி சிங்கம் மாதிரி இருப்பார் அவர். அந்த கஸ்தூரியையே வெளியில் அமிச்சிங்களே, மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? மனசாட்சி இருக்கா? 30 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தோட விளம்பரத்தை வாங்கி பேங்க்ல போட்டு மர்சிடிஸ் பென்ஸ் காரில் போவீங்க. மோடி ஒழிக, Annamalai ஒழிக. ஆமாம், பேங்க்கில் வந்துடுச்சா விளம்பரம்? எதுலேருந்து வந்தது சார்? இந்த வாட்டி யூபி கவர்மெண்ட் ஃபுல் பேஜ் கொடுத்துருக்கான் சார். எவ்வளோ பில்லு? 1.5 கோடி. வாங்க வாங்க வாங்க. அடுத்தது sir, Maharashtra government full page colour ஆகிடு சார், 1.75 கோடி போடு, பில்லை போடு. என்ன கசக்குது?
மானஸ்தனாக இருந்தால் மோடி கவர்மெண்ட்டோட பணம் எனக்கு வேணாயா, விளம்பரம் வேணாம், நான் மோடி எதிர்ப்பாள, நாங்கள் தீவிரமாக எதிர்ப்போம், நடுநிலை கிடையாது, நாங்கள் கம்யூனிஸ்ட்டு, நாங்கள் வந்து எதிர்கட்சி, நாங்கள் பத்திரிகாரம் கிடையாது, நாங்கள்லாம் இப்போ எதிர்கட்சியோட ஆளுமைகள், எதிர்கட்சியோட மடியில் உட்காந்து விளையாடுற பொம்மைகள், எங்களுக்கு உங்கள் கவர்மெண்ட் அட்வர்டைஸ் பண்ணலாம், தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்தா போதும் சொல்லுவீங்களா? திவாலாயிடும் கம்பெனி. ஒருத்தர் இருக்கார், இந்தியன் பேங்க் 20 கோடி ஏமாத்தினார், போய் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து, சரி ஏமாத்தினீங்க, கடன் வாங்கினீங்க, கட்ட முடியல. அந்த பேங்க் நிர்வாகி 9 மணிக்கு வந்திருக்காங்க ஆஃபீஸ்க்கு, டிஃபன் பாக்ஸோட 4 மணி வரைக்கும் ரிசப்ஷன்லேயே உட்காந்துருக்காங்க. பணம் வசூல் பண்ணால் போகமாட்டேன்னு பேக் டோர் வழியாக ஓடி போட்டிங்களே, உங்கள் வீரம் இதானா? பெரிய அடி அடி ஷோ காமிச்சா மட்டும் போதுமா? அந்த பேங்க் அதிகாரியை உட்கார வச்சுட்டு போயிட்டீங்களே. அப்புறம் 4 மணி வரைக்கும் அந்த லேடி தனியாக இருந்து ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அந்த பேங்க் மேனேஜர், அப்புறம் ஒரு லட்சம் 2 லட்சம் கட்டி பண்ணிங்க. நீங்கள் ஏமாத்துறது அரசாங்கத்தை. இந்த அரசாங்கமும் கையால் ஆகாத அரசாங்கம். வேற எவனா இன்கம் டேக்ஸ் கட்டணும் ஜெயிலில் போடும். இவங்க பத்திரிகையாளர்களாச்சே. இந்தியன் பேங்க் பயந்துன்னு உட்காந்துக்குது, பயந்துன்னு உட்காந்து தான் பிளாக்மெயில் பண்ணுறாங்களான்னு தெரியாது, பயந்துன்னு உட்காந்துக்குது. போலி பத்திரிகையாளர்கள், இதில் பத்திரிகையாளர்கள் கிடையாது, போலி பத்திரிகையாளர்கள் 10 பேர் வந்தாங்க மொத்தம், எல்லாம் ஓய்வு பெற்றவர்கள், இல்லைன்னா அணில் குயில் மயில் இந்த மாதிரி பத்திரிகைகள் இருக்கிறவங்க. பெரிய மேஜர் பத்திரிகை யாரும் வந்த மாதிரி தெரியல. நான் என்ன சொல்கிறேன், ஆர்எஸ் பாரதியை நீங்கள் எதிர்த்தீங்கன்னா Annamalai எதிர்ங்க, ஒன் சைடாக போகக்கூடாது. தினகரன் எவ்வளோ பேர் செத்து போனாங்க மதுரையில், அதை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணீங்களா? திமுக அடிவரடியாக இருக்கீங்களே. ஆனால் கலைஞருக்கே உங்களை கண்டா பிடிக்காது. எங்கிட்டே நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வேஸ்ட்டு பான்ட்டார், இதெல்லாம் இவங்க ஏன்னா இவங்க பண்ணுற பணம் பண்ணுறத கலைஞருக்கு என்றைக்குமே நேர்மையான பத்திரிகையாளனை பிடிக்கும். லஞ்சம் வாங்காத பத்திரிகையான, பணம் வாங்காத பத்திரிகையான, இந்த டபுள் கேம் ஆடுற பத்திரிகைலாம் அப்படி தூக்கி போட்டுருவார் அவர். இவர் ஸ்டாலினும் கிட்ட சேர்க்கறது இல்லை, கிட்ட கிட்ட போகிறாங்க, அவர் குரூப்பாக தான் பார்க்குறாரு, தனியாக யாரும் இப்போ இது வரைக்கும் 2.5 வருஷம் பார்த்ததில்லை. இது என்னன்னா பத்திரிகையாளன்ற பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஆனால் மக்களை காரி துப்பிட்டாங்களே. நீங்கள் போடுற ஸ்டேட்மெண்ட்டு, படிக்கிற பேப்பரில் வர நியூஸு எல்லாமே பயஸ்டு ஒன் சைடடாக இருக்குன்னு ஜனங்க நிறுத்திட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த ஒரு சாம்ராஜ்யம் ஒத்தரால சரிவடைய போகுது. அந்த பேர் வாங்க போறாரு இவர். அந்த 150 வருட சாம்ராஜ்யத்தை உடைத்தவர்ன்ற பேர் வரப்போகுது இவருக்கு. காலங்காலம் அந்த பேர் நிற்கும். ஏன்னா அந்த ஆலமரம் மாதிரி இருந்த பத்திரிகை, சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்ட பத்திரிகை, காந்தி நெஹ்ரு வந்த இடம் அந்த பில்டிங், காந்தி நெஹ்ரு வந்த பில்டிங் இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பிரான்ச் ஆஃபீஸாக ஆயிடுச்சு. மார்க்சிஸ்டோட பிரான்ச் ஆஃபீஸ், ஹெட் குவார்ட்டர்ஸ் வேறு, டி நகர்னா பிரான்ச் ஆஃபீஸ். இங்கே பத்திரிகை தர்மம் பற்றி பேசுகிறீங்களே, நியூயார்க்கில் போய் படிச்சுட்டு வந்தீங்களே, கொலம்பியா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்தீங்களே, எத்திக்ஸ் இன் ஜேர்னலிசம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நடுநிலைமை, ஜால்ரா அடிக்கிறது இல்லை. நீங்கள் அமெரிக்காவில் படித்தா மட்டும் போகாது, கண்டுபிடிச்சா மட்டும் இப்போ இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணால், இப்போ நானும் இன்வெஸ்டிகேட்டிவ் உங்கள் பத்திரிகையிலே பண்ணியிருக்கேன். எனக்கு மிரட்டல் வந்தபோது என் கை விட்டீங்க கவர்மெண்ட்டில். ஏன் நான் கொடுத்த ஃபிலிமை கவர்மெண்ட்டில் சந்திரசேகர் கொடுத்த ராஜீவ்காந்தி படத்தை விற்று 1 கோடி ரூபா பண்ணீங்களே 1991. இன்னும் மாறல் உங்களுக்கு, இன்னும் எத்திக்ஸு. கவர்மெண்ட் பணத்தை விற்றீங்கல்ல, அமெரிக்காவில் இருக்க எல்லா பத்திரிகைக்கும், ராய்டர்ஸ், ஏபி, பிடிஐ, யுஎன்ஐ எல்லாருக்கும் அந்த தனு ஃபோட்டோ விற்றீங்களே, யார் அப்போ வீட்டு ஃபோட்டோ விற்றீங்க? கவர்மெண்ட் நான் எடுத்துட்டு வந்த ஃபோட்டோ கிரைம் சீன்லேருந்து 1 ரூபா கொடுத்தீங்களா எனக்கு? விற்று பணம் பண்ணி பர்த்டே பென்ஸ் காரில் போனீங்கல்ல, யாரை ஏமாத்துறீங்க? நீங்களாம் பத்திரிகைக்காரனா? அவமானமாக இருக்குது பத்திரிகைக்காரன் சொல்லுங்க. முதல்ல பேங்கில் போய் பணத்தை கட்டுங்க. மக்கள் வரி பணத்தை ஏமாத்துறீங்க. உங்கள் கீழே வேலை செஞ்ச ரிப்போர்ட்டர்கிட்ட போய் அவங்க அம்மாட்ட பணத்தை வாங்கி கொடுக்காம ஏமாத்துறீங்க. மனசாட்சி இருக்கா? இப்போ என்ன பண்ணுறீங்க? இந்தியன் பேங்க்ல 25 கோடி அப்படியே டிஃபால்ட்டாக நிற்குது. மகள் பேரில் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறீங்க, பேரன் பேரில் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறீங்க, அது ஒரு 5 கோடி வருது, ஒரு 10 கோடி வருது. எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது என் பொண்ணு எடுக்கிறான், என் பேரன் டைரக்ட் பண்ணுறான், அவன் பண்ணுறான், பினாமி. இதை கவர்மெண்ட் பார்த்துன்னு உட்காந்துக்குது. ஏன்னா இந்தியன் பேங்க் சேர்மன்லாம் மிரட்டி வச்சிட்டாங்க, டேய் நீ ஏதாவது நடவடிக்கை எடுத்த பொண்ணு கைப்பூச்சி எடுத்தான்னு போட்டுருவேன், அந்த பொண்ணு உனக்கு தொடர்புன்னு போட்டுருவேன். ஏன்னா இவங்க பத்திரிகை எப்படின்னா பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருவாங்க, அது இல்லைன்னு நிரூபிக்கிறது நீங்கள் தான். இவங்க ஆதாரம் கொடுக்க மாட்டாங்க. எப்பவுமே பத்திரிகையாளர் ஆதாரத்தோடு எழுதணும். ஏய் அவன் மோடி பேரை சொல்லி 10 பொண்ணு கைப்பிடிச்சி இழுத்தான்ப்பா அப்படின்னு போட்டுருவாங்க. நீ போய் கத்தணும் ஒரு மணி, ஐயோ நான் கைப்பிடிச்சி இழுக்கல, கைப்பிடிச்சி. அந்த பத்திரிகை ஒன்றும் படிக்கிறது இல்லை. டாய்லெட் பேப்பராக கூட யூஸ் பண்ணுறது இல்லை. டாய்லெட் பேப்பரோட கேவலமாகுது அது. அப்படியே வருது, அப்படியே பிரிண்ட் ஆகி பிரிண்ட் கூட நின்று போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆன்லைனில் தான் வருது. இவங்க என்ன ஒரு வேஷம் போட்டுக்கின்னு பத்திரிகையாளர்னு மூமுடியை வச்சுக்கின்னு யாரை ஏமாத்துறீங்க? என்ன பட்சிங்க பத்திரிகை? இதழியல்ல என்ன உங்களுக்கு தெரியும்? என்ன தெரியும் உங்களுக்கு? லே அவுட் பண்ண தெரியும், கட்டி. அதுவும் ஷாம் புண்ணியம் கட்டிக்கினார், ஷாமால வந்தீங்க. நடத்திருந்தெல்லாம் உங்கள் தம்பி காமராஜ், அவனும் போட்டான், சண்டை போட்டு அமிச்சிட்டிங்க 2Gயில். இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்க. அதனால் பத்திரிகையாளர்ன்ற பேர் சொல்லாதீங்க. திமுக பத்திரிகையாளர் அணி சேர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், நான் ஒத்துக்கிறேன். அப்பா ரைட்டு, கரெக்ட்பா, திமுகவோட பத்திரிகையாளர் அணி என்ன தப்பு என்ன ஒன்றும் கிடையாது. பத்திரிகையாளர்னு சொல்லி எங்களை கேவலப்படுத்தாதீங்க. எங்கள் மேலே கேஸ் இருக்கலாம், உங்களை மாதிரி 420 கேஸ் இல்லை, கொலை வழக்கு கேஸ் இல்லை, 350 FIR வச்சுன்னு உட்காந்துக்கிறீங்க. உங்களுக்கு பேங்க்கில் லோன் கொடுத்ததே தப்பு, அந்த லோன் கொடுத்தவங்களை செருப்பால் அடிக்கணும், முதல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதெல்லாம் பார்க்காது. நாளைக்கு அந்த பத்திரிகைக்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட் கொடுத்தாலும் கொடுக்கும். அவ்வளோ பெரிய மனுஷன் நமக்கு. ஏன்னா இந்து கொடுக்காத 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 சொல்லுங்க. எல்முருகன் சொல்கிறான், என் போட்டோ போடுறாங்களா, இந்து ஆட் கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா, 30-40 கோடி கொடுப்பா, அதுக்கு நிறையா கொடு, நம்ம என் போட்டோ வருது கொடு.
அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு இருந்தால் அனுராக் தாக்கூர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்துவில் விளம்பரம் கொடுக்க நிறுத்துங்கன்னு. அனுராக் தாக்கூர் சொன்னார், நான் என்னங்க பண்ணுறது, எல் முருகன் கொடுக்குறாரு, எப்படிங்க நிறுத்த முடியும்? இவங்களுக்குள்ளேயே பாரதிய ஜனதாவில் ஒற்றுமை இல்லை. அவங்க ஜாலியாக குளிர் காயிறாங்க. இந்த பக்கம் 30-40 கோடி வாங்கி போட்டுக்கிறாங்க பேங்க்கில். இந்த பக்கம் மோடி வழிக டிக்டேட்டர், உலகத்திலே ஒஸ்ட் கண்ட்ரி இந்தியா தான், இந்தியாவில் சுதந்திரமே கிடையாது, பேச்சுவார்த்தை கிடையாது, எதுவும் கிடையாது, Annamalai வழிக எல்லாம் வழிக. சரிப்பா அடுத்தது இங்கே போகலாம், தாஜ் கவர்மெண்டல், ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து பணம் வந்துக்குதே விளம்பரம். போலி பத்திரிகை வேலை பண்ணாதீங்க தயவு செய்து. இனிமேல் உங்கள் முகத்தில் கிழிஞ்சு போச்சு, எவனும் பேப்பர் வாங்கி படிக்கிறது இல்லை, பேப்பர் சீனமாக போச்சு. இனிமேல் ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். மயிலாப்பூர் டைம்ஸ் மாதிரி, திருமயிலை ஸ்டார் மாதிரி. ஏன்னா விளம்பரமும் வருதில்லை, சர்க்குலேஷனும் வருதில்லை, சம்பளம் கொடுக்காம ஏமாத்துறீங்க, பென்ஷன் கொடுக்கறது இல்லை, வேஷ்டி புடவை கொடுத்தீங்க அதையும் நிறுத்திட்டீங்க, போனஸ் கொடுக்கறது இல்லை, எம்ப்ளாயெல்லாம் விட்டு ஓடிட்டு இருக்கான். என்ன பேச்சு பேசுறீங்க? அழிவுக்கு அடையாளம் நீங்கள் தான். அந்த சாம்ராஜ்யத்தோட அழிவுக்கு பேர் சொல்ல போகிறது உங்கள் பேர் தான் நாளைக்கு வரப்போகுது.
சார், இப்போ விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்குகிறதா வந்து பேச்செல்லாம் வருது சார். இது தமிழகத்தில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? யாருக்கு போட்டியாக வந்து நிற்கும் சார்?
விஜய் dmk எதிராக தான் வருவார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா திமுகவால் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் மெயினாக. ஆனால் விஜய்க்கு அரசியல் ஆம்பிஷன் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. நான் முதல்ல சொன்னேன், விஜய் கண்டிப்பாக பொங்கலுக்கு அப்புறம் ஆரம்பிப்பாருங்க, கட்சி ரிஜிஸ்டர் பண்ணுவாருங்க, அவர் ஸ்லோவாக போகிறாரு, ஸ்டடியாக போகிறாரு. அதே மாதிரி பொங்கலுக்கு அப்புறம் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எடுத்த உடனே சீஃப் மினிஸ்டர் பதவியில் அவருக்கு ஒரு டீம் மாதிரி ஒரு அட்வைசர் வச்சுருக்காரு. ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் வச்சுருக்காங்க. அவங்க சொன்னாங்க, அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க, இப்போ உடனே 40 தொகுதியில் போட்டி போட்டு தோக்காதீங்க. ஆனால் விஜய் ரசிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மாநகராட்சி தேர்தலில் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்காங்க. அது ஊராட்சி தேர்தல், அது பெரிய பலம். இவர் என்ன பண்ணுவார், கட்சியை ஆரம்பிச்சுட்டு என்டிஏ கூட்டணியில் வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி எடுத்துப்பார். அந்த மேடையில் பேசுறது, Annamalai யோட மோடியோட அந்த விஜயோட வாக்கு அப்படியே என்டிஏக்கு வந்துடும். அதுக்கு Annamalai எடுத்துட்டு விஜய் போடுவாங்கன்னு சொல்ல மாட்டேன். விஜய் கட்சி உள்ளே வரமாட்டார், அவர் கட்சி என்டிஏல இருக்கும். Annamalai பாஜக தலைவராக இருப்பார். Annamalai க்கு எந்த சேதாரம் வரப்போகிறது இல்லை, அவர் தலைவர் தலைவர் தான். ஆனால் விஜய் வர்றதுனால என்டிஏக்கு வலு சேர்க்கப்படும். அந்த வலு ஓட்டாக மாறித்துன்னா கூட இன்னொரு 5 இடத்துல ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. இவங்க என்ன பண்ணாங்க, விஜயை அடுத்த சட்டசபை தேர்தலில் ஒரு 25 சீட் கொடுத்து என்டிஏ கூட்டணியில் வா வந்து உட்காந்துக்கோ, ட்ரைனிங் எடு. எப்படியுமே விஜய் இப்போ இந்த தேர்தலையும் அடுத்த தேர்தலையும் போட்டு போட போகிறது இல்லைன்ட்டாராம். எனக்கு அவருக்கு உடனே இப்போ பதவி ஆசை இல்லை, 10 வருஷம் கழிச்சு வரலான்னு பார்க்குறாரு. எங்கள் ஆளுங்கெல்லாம் உள்ளே அனுப்பாம முதல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. ஸோ இந்த தேர்தலில் ஒரு 5, 5, 6 சீட்டு எம்பி சீட்டில் போட்டி போடலாம் விஜயோட கட்சி. அடுத்த சட்டசபை தேர்தலில் ஒரு 25-30 சீட்டில் போட்டி போடலாம். டெஸ்டிங் த வாட்டர்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி வாட்டரை டெஸ்ட் பண்ணுறதுக்கூடிய அளவுக்கு இறங்கலாம். இறங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை வளர்த்து Annamalai க்கு அடுத்த டேர்ம் அவர் சீஃப் மினிஸ்டராக வராரோ இல்லை ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு உடனே வரதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் லாங் டேர்மாக இருக்கலாம். அவர் அதுக்குள்ளே அவர் உற்று கவனிக்கப்படுவார். அவர் நடவடிக்கை எப்படி இருக்குது, அவருடைய செயல்கள் எப்படி இருக்குது, வாக்குறுதிகள் என்ன கொடுக்குறாரு, என்ன நிறைவேற்றுறாரு, பப்ளிக்கில் எப்படி நடந்துக்கிறாரு, சினிமாக்காரராக இருக்காரா, நடிக்கிறாரா, இதெல்லாம் ஜனங்க வாட்ச் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட்ல நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா படிச்சிங்க.
சார் மீண்டும் சந்திப்போம் சார். தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.